பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் இந்தியா வந்து மாபெரும் ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. ஜெமிமா அவர்கள் வந்து 127 ரன்கள் அடித்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஆஸ்திரேலியா 7 முறை தொடர்ந்து சாம்பியன் ஆகிருக்கு. அவங்கள வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு அசாத்திய நம்பிக்கையை அடித்து உடச்சி இந்தியா முறியடித்து ஃபைனலுக்கு போகுது. ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதாவது சமீபத்தில் தான் கார்த்திகா, கண்ணகி நகர் கார்த்திகா அவர்கள் வந்து நம்ம ஏசியன் கப்பை கபடியில் வந்து ஜெயிச்சு கொடுத்து நம்மளுக்கு கப்பை வாங்கி கொடுத்து பெருமை சேர்த்தாங்க. என்னமோ தெரில, இந்த மாதம் ஃபுல்லாக பெண்களுக்கான மாதம்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு நிறைய பதக்கங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம உலக அளவில் நம்ம மகளிர்கள் வந்து வெற்றி பெற்று பெரிய தன்னம்பிக்கையோட நிரூபித்து நிற்கிறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இதெல்லாம் இதுதான். அதாவது நம்ம வந்து காந்தி கண்ட கனவாக இருக்கட்டும், பாரதி கண்ட கனவாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன, பெண்கள் வந்து ஜெயிச்சு தனித்தன்மையோட ஆண்களுக்கு நிகர் பெண்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை எட்டணும்னு இவங்க கனவு இருந்தது இல்லையா? அதை இன்னைக்கு வந்து நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஜெமிமா சொல்கிறாங்க, போன உலக கோப்பையில் எனக்கு வாய்ப்பே கிடைக்கலங்க, புறக்கணிக்கப்பட்டேன். ஆனால் இந்த உலக கோப்பையில் அவங்க தான் ஆஸ்திரேலியா அடித்து ஓட விடுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. தன்னம்பிக்கை எப்போதும் வெல்லும். அதை வந்து தட்டி கொடுக்கணுங்க. அதுக்கு அவங்க அம்மா அப்பா மிகப்பெரிய ஒரு உழைப்பை கொடுத்துருக்குறாங்க. அந்த பெண்மணி வந்து கண்கலங்கி பேசுகிற போது நமக்கே வந்து பாருங்கள், அம்மா அப்பாலாம் அப்படி கிடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தன்னம்பிக்கையோட பெண்ணை வளர்த்து இந்த அளவு ஆட வச்சு ஒரு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருக்காங்கன்னா பாராட்டுறதுல நமக்கு என்னங்க, உண்மையிலே பெரிய சந்தோஷமாக இருக்குது. அது இதை மட்டும் வெற்றி மட்டும் இல்லாமல் ஃபைனல்லையும் நம்ம வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு சாதனையோட மகளிர் வந்து கோப்பையோடு வரணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்ப்பாக இருக்குது. அதே போல் கண்ணகி நகரில் வந்து நம்ம கபடியில் விளையாண்ட சுஜி அவர்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து தேர்வு பெற்று அந்த அணிக்காக விளையாட போகிறாங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லுவோம். கண்ணகி நகர்னால கபடிங்கிறது உலகளவில் தெரிய வச்ச அந்த பெண்மணிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதற்கு கோச்சாக இருந்த ராஜ் அவர்களுக்கு நம்ம இந்த இடத்துல நம்ம thanks சொல்லணுங்க. ஒரு பையன், சின்ன பையன்தான் அவர் அந்த டீமையே உருவாக்கி எவ்வளோ பெரிய டீமையும் ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு கண்ணகி நகருங்கிற ஒரு ஊருங்க அது. ஒரு ஊர் பாருங்க, உலக அளவில் கொண்ட நிறுத்தி இருக்கிறாருன்னா அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு வாழ்த்தை சொல்கிறோம் பாருங்க. உண்மையிலே பெருமையாக இருக்குது. பெண்களுடைய ஆட்டம் சிறப்பாக இருக்குது. அவங்க இன்னும் வளரணும், மேல் மேலும் வளரணும் அப்படிங்கிறத மனமாற வாழ்த்துவோம்.